ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jaya Builders and Construction. நம்ம சைட்டில் வந்து கன்சாலிடேஷன் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிட்டு நம்ம பிசிசி போகிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எர்த் ஹேமர் போட்டுட்ருக்கோம். இந்த எர்த் ஹேமர் போடுறதுனால நமக்கு என்னெல்லாம் பெனிஃபிட் அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இந்த எர்த் ஹேமர் ஏன் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்மளுடைய பேஸ் ஹைட் வந்து த்ரீ ஃபீட் இருக்குது அப்படின்னா த்ரீ ஃபீட் இருந்தாலும் போடலாம். ஆனால் த்ரீ ஃபீட் வந்து நமக்கு வந்து ஹேண்ட்மேட்லேயே இருக்குது பார்த்தீங்களா, அந்த திம்ஸ் மாதிரி நம்ம ரெடி பண்ணுவோம்ல ஒரு ஸ்கொயர் மெட்டலில், அந்த மாதிரி போட்டாவே போதும் தான். ஆனால் த்ரீ ஃபீட்டுக்கு மேலே போகும்போது, இப்போ four feet, five feet, six feet அந்த மாதிரி போகும்போது பேஸில் வந்து அந்த சாயில் ஃபில் பண்ணுறது வந்து ரெண்டு லேயராக ஃபில் பண்ணிவிட்டு கன்சாலிடேஷன் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி வந்து எர்த் ஹேமர் பண்ணலாம். ஏன்னா அவ்வளோ ஹியூஜ் வந்து சாயில் வந்து நமக்கு வந்து ஃபுல்லாக கன்சாலிடேஷன் ஆயிடுச்சா இல்லை வாய்ட்ஸ் எதனா ஃபார்ம் ஆயிருக்குமா அப்படின்ற டவுட் வந்து நமக்கு கண்டிப்பாக இருக்கும். அந்த டவுட்டு நமக்கு தேவையே வேண்டாம். அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மெக்கானிக்கல் எர்த் ஹேமர் நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டு இந்த எர்த் ஹேமரை ஃபுல்லாகவே வந்து நீங்கள் பேஸ் ஃபுல்லாகவே போடலாம். ஒன்ஸ் கன்சாலிடேஷன் ப்ராசஸ் முடிஞ்சு உங்கள் சாயில் உங்கள் பேஸ் வந்து ட்ரை ஆனதுக்கப்புறம் இந்த மிஷின் வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து பேஸ்மெண்ட் மேலே ஃபுல்லாக போடலாம். இந்த மிஷினோட கெப்பாசிட்டி, அதாவது இந்த மிஷினோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு சிக்ஸ் டன் வரும் மிஷினோட கெப்பாசிட்டி. இது எதில் ரன் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீசல் டீசலில் ரன் ஆகிட்டு இருக்குது. இதோட per rent per day rent பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் பர் ரெண்ட் கிடைக்குது. அதில் வந்து அந்த பேஸ் பிளேட் பார்த்தீங்கன்னா six mm base plate area பார்த்தீங்கன்னா ஹியூஜ் ஏரியா கவர் ஆகும். இதுவே வந்து நம்ம ஹேண்ட்மேட் திம்ஸ் பார்த்தீங்கன்னா அது வந்து நைன் பை சிக்ஸ் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அது வந்து நமக்கு ஹெவி பவர் நமக்கு கிடைக்காது. ஏன்னா அது வந்து மேன் பவர் மூலயமா தான் நம்ம போடுறதுனால ஹெவி நமக்கு கிடைக்காது. இது வந்து மிஷினால் நம்ம வைப்ரேட் ஆகும்போது நிறைய வாய்ட்ஸ் உள்ளே என்ன இருந்துச்சுன்னா எல்லாமே வந்து அழுந்தும், நல்லா ப்ராப்பராக இருக்கும். ஒன்ஸ் வந்து பிசிசி போகிறதுக்கு முன்னாடியும் ஆஃப்டர் பிசிசி போட்டதுக்கப்புறமும் நீங்கள் வந்து இந்த மிஷின் போட்டிங்க அப்படின்னா ரொம்பவே இந்த மாதிரி பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவே நீட்டாக இருக்கும். அதனால் வந்து பிஃபோர் பிசிசிக்கும் ஆஃப்டர் பிசிசிக்கு அப்புறமும் நீங்கள் இந்த மிஷின் ஓட்டினீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிசிசியோட திக்னஸ் வந்து ஃபைவ் டு சிக்ஸ் இன்ச் நீங்கள் தாராளமாக போடலாம். பார்க்கிங்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இன்ச்சு நீங்கள் தாராளமாக போடலாம். அதேமாதிரி பிசிசி ரேஷியோ வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ஆவரேஜாக என்ன ரேஷியோவில் பிசிசி யூஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த மிஷின் ஓட்டும் போதும் உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் ஸ்டக் ஆகாமல் இருக்கும். இந்த மிஷினோட வெயிட் வந்து நம்ம பார்த்துட்டோம். அந்த மிஷினோட வெயிட் மூலிமா நம்ம உள்ளே இருக்கிற வாய்ட்ஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாகவே கிளியர் ஆகிடும். இதுக்கு மேலே பிசிசி போட்டதுக்கு மேலே நீங்கள் வந்து அந்த உதிரி கலவை போட்டு ஃபினிஷும் பண்ணலாம். ஏன்னா இது மாதிரி மிஷின் ஓட்டும் போது நமக்கு அந்த உதிரி கலவை போடுறதுக்கான ஒரு வாய்ப்பே இல்லாமல் போகுது. ஏன்னா வந்து நீட்டாகவும் பர்ஃபெக்டாகவும் இருக்குது. இது வந்து நம்ம காஞ்சிபுரத்தில் போயிட்டுருக்க சைட்டு. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் எதனா பண்ணணும் அப்படின்னா தாராளமாக என் நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share and subscribe. Thank you.